இத பார்க்கலையே, இது என்ன?
எஜமா தப்பா நினைக்கிற, எல்லா பொருளையும் சேர்ந்தது எத்துமே உள்ள வச்சிட்டேன்.
ஆ ஆ சரி, ஆ
இது தூக்க முயற்சி பண்ண முடியல, அதனால இங்க வச்சிட்டாரு.
உன்னால இது தூக்க முடியல.
ஆமா, இருபத்தி நாலு.
உனக்கு என்ன வயசு? தென்னாட்டு சிங்கம், குணத்தில் தங்கம். என்னை நம்பிவிட்டால் எவருக்குமே வராது பங்கம். உடலுக்கு உயிர் காவல், கடலுக்கு கரை காவல். இந்த சத்தியபுர நாட்டுக்கு இந்த முரளி ஒருவனே காவல். சத்தியபுர நாட்டை ஆண்டு வந்த சத்தியசீல மன்னனுக்கு போர்ப்பட தளபதியாக முரளி என்று பெயர் வைத்து சீர் சொல்வது யாருக்கு?
கலாச்சி பத்து டோல் பையன்
உலகே.
ஐயா என் பொறுப்பு.
ஏய், புறப்படா அனாசாரம் வீடா.
ஆ ஐயா என் சாமா வாயில வரலங்க.
ஏய், வாயில வரணும்.
ஆகட்ட போனா போது விடுங்க.
சரியாகட்டும்.
ஆத்த ஏன் புடிச்சுக்கிட்டு தொங்கணும்?
என்னத்த
ஆ விசித்தா ஆ விசித்தங்க
சரியாகட்டும் விடு. இருந்தாலும் நாம் யாரை சந்திக்க தெரியுமா?
இதுவா யாருங்க?
அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இன்றுதான் தாயை திரும்ப நாம் ஆட்சி இருந்தாலும் அவர்களை முன்னின்று வரவேற்க வேண்டும்.
ஆ ஆஹா அவள் தானே.
புறப்படு.
தம்பி, அரண்மனை அடைந்து விட்டோம். தளபதியாரை காணவில்லையே.
செல்வங்களே, இந்நாட்டை ஆள பிறந்த செல்வங்களே, இந்நாட்டின் படைத்தளபதி முரளியை பணிவான வணக்கங்கள்.
இன்று போல் என்று நீ வாழ்க.
உண்மைதான்.
தளபதியாரே, நான் போகும்போது.
என்ன
இந்த நாடும் நாட்டு மக்களும் உன்னிடத்தில் ஒப்படைத்தோம். இப்போது மக்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள்?
இளவரசே, இந்த முறை இருக்கும் பொழுது நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால் உணர்ந்துக்க முடியாது.
அத்தில்லாத மகிழ்ச்சி.
உண்மைதான்.
ஐயோ, யார் இந்த சாமான உங்க கையில கொடுத்தது?
என்ன சாமானு?
போட்டு போட்டு அடிச்சுன்னு கிடக்குறா. நான் சும்மா வந்துக்கிறேன், ஒரு விஷயத்தோட வந்துக்கிறேன்.
டேய்
ஐயா, உங்களுக்கு ஒரு சாமான் ஒண்ணு வந்துக்குதுங்க.
அண்டாவா குண்டாவா?
ஐயா, ஆட்டா கொண்டாலே இருக்கிறேன். கல்யாண சாமான் வந்துக்குது, உள்ள வச்சுக்கிறேன்.
கல்யாண சாமாவா? எடு எடு
எடுக்கட்டுமா? ஏய், சாமான் எடுக்கிறேன்.
சீக்கிரம் எடு.
ஏய், முக்கியமான சாமான் உள்ள வச்சுக்கிறேங்க.
டேய், பார்த்து ஏண்டா இதுதான் நீ சொன்ன சாமானா?
ஆ, வந்துச்சு. அண்ணா, ஏய், பத்திரமா வச்சுன்னு வரேங்க.
ஆனா சாரா, இது என்ன தெரியுமா லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ ஐயா, என்னங்க? என்னதா?
ஏய், அது எங்கிருந்து வந்திருக்கு பாருடா.
ஆ இது பார்க்கணுமா ஐயா?
ஆமா, இவ்வளவு அவசர அவசரமா ஆகுறியே, உனக்கு படி தெரியுமா?
ஆ, ஏய், என்ன இப்படி கேட்டியன்னா?
என்னடா
பெரிய பெரிய படி படிச்சுக்கிறாங்க நானு.
அப்படியாடா?
ஓ, ஆ, படிக்கணும் அவள் தானே.
சரி ஆகட்டும், படிடா படிடா. ஆமாண்டா.
இந்த இப்போ ஓபன் பண்ணி படிக்கிற பாரு.
படிடா.
படிக்கிறது சாமியா, அடிக்கும் டைம் படிக்கிட்டேன். படிக்கல பாபா,
ஏண்டா,
வாய் தோத்து தூத்து வச்சாங்கன்னு படிக்கிறது.
டேய்
நான் முதல்ல கேட்டல,
ஆ,
படுறா படுறா, எடுத்து படுறா.
உனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டல.
இந்த வரேன், இந்த வரேன். தெரியுங்களா?
சரி, இவ்வளவு சுறுசுறுப்பா படிக்க என்ன படிச்சிருக்க நீ?
ஆ ஐயா, நான் பெரிய படி படிச்சுக்கிறேன்.
பெரிய படிப்பா?
ஓ, பால்வாடி வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
என்னடா
சரி போகட்டும், விடு.
அந்த காலத்துல தாங்க பெரிய படிப்புங்க.
படிடா, டேய் படிடா.
ஏ படிக்க போற சும்மா இருக்கும்பா.
ஆ
மா நா நா ஆ பூரி.
டேய் அப்பா, ஐயோ. ஆ ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டுமே அதே இடத்துல காலையில கூப்பிடுறாங்க பாரு.
அப்படியா
வடை பூரி பொங்கல் எல்லாம் மொத்தம் கட்டி தராங்க.
ஐயா, எல்லாம் கொடுக்க சொல்லு, நான் பாய்ச்சி கட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடு.
பார்சல் எடுத்து போறியா? டேய் போடா. தம்பி நீ படுறா.
ஆ, சந்தோஷமான விஷயம் என்ன என்றால், நம்முடைய அத்தருக்காங்கள பத்திரம நாடு அவளுடைய இரு மகள்களையும் நம் இருவருக்கு திருமணம் செய்ய பரிசம் போட்டிருக்காங்கண்ணா.
அப்பேற்பட்ட தேதி என்ன தேதி? ஆமா, அப்படியா தம்பி? நேற்றைய தினமும் தெரியும் எனக்கு. இருந்தாலும் போகட்டும். தளபதியாரே, இந்த திருமண ஏற்பாடு விழா அத்தனை உன் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
நான் பார்த்துக்கிறேன், புறப்படுங்கள்.
தம்பி புறப்பட போக.
ஏ
நான் கொடுத்த முடங்கரை முறைப்படி கொண்டு போய் சேர்த்தாயா சத்தியபுரி நாட்டிலே?
ஆமா, கரெக்டா சேர்த்துட்டேன்.
திருமணத்துக்கு என்ன சொன்னாங்க?
ஆ, ஒத்துக்கினாங்க.
மணப்பெண்ணை அழைச்சிட்டு வந்துட்டு அந்நாட்டின் தளபதியார பார்க்கணும், சீக்கிரம் வர சொல்றாங்க.
ஆ ஆமா.
எங்களுடைய நாட்டை தேடி விரைந்து வந்து விட்டீர்கள்.
வந்திருக்கிறேன்.
இருந்தாலும் என்ன அழைத்த காரணம்
இருக்கிறேன். என் இரு மக்களுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். அது அனைத்துமே உன் தலைமையில் நடக்க வேண்டும்.
அவ்வளவுதானே, நான் பார்த்துக் கொள்கிறேன், புறப்படுங்கள்.
ஆமாம்.
அறிவு, நமது நாட்டு இளவரசர் திருமணம்.
ஐயா நிஜமா
ஏ
அப்படியா?
அதுவும் இந்த முரளியின் தலைமையில் எப்படி ஆமாண்டா, ஆமாண்டா.
ஆஹா. ஐயா, உன் தலைமையிலையா? கல்யாணம் உன் தலைமையில வச்சுக்கிற. ஐயோ, இந்த தலையில பந்தல் இடத்துல போடணும், சமையல் இடத்துல செய்யணும், அடுப்பு பத்த வச்சா தலை முடியல பச்சிட்டு போட மாதிரி.
ஏண்டா, என்னுடைய தலைமை என்றால் நான் நடத்தி வைக்க திருமணம்டா.
ஆ ஏ தலைமையில நீங்க?
சரி ஆகட்டும்.
ஆ
திருமணத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இருவருமாக சேர்ந்து
ஆஹா,
ஆமா
கொண்டு வர புறப்படுங்க.
ஆகட்டும். இதுக்கு தான் நாம இந்த கரமாந்திரத்துக்கே வரது.
ஏண்டா ஒரு திருமணத்துக்கு செஞ்ச வேலையை கர்மம்னு சொல்றியே?
ஏன் நல்ல காரியத்துக்குன்னு சொல்ல வந்தங்க, நாவல் திருமணம் போயிடுச்சு.
அப்படியா? சரியாகட்டும். என் காலில் அப்படி விழுந்திருக்கிறது எனக்கு.
ஆ போனா போது விடுங்க ஐயா.
சரியாகட்டும்.
இதுவா?
உனக்கு காலையில் வேலை சொன்னேன், திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வாடா சொன்னேன்.
ஆ என்கிட்ட சொன்னீங்க ஐயா.
அப்படியா? கொண்டு வந்துட்டியா?
அந்த பொறுப்பு யாருக்கிட்ட கொடுத்தா?
ஏண்டா என்ன சொன்ன?
பொறுப்பு பொறுப்பு சிறப்பா எல்லாத்தையும் நடிக்கிட்டீங்க.
ஏ அடிக்கிட்டியா?
எல்லாம் இதோ
என்னடா
என்னடா இது மண்ணு வேணும் கொடுக்குறாங்க ஐயா.
ஆ
மொத்த பொருள் தான் ஐயா அடக்கணும்.
இங்கதான் வச்சியா?
மாட்டுக்கேடு மட்டும் எங்க போயிருக்கோம்?
ஏண்டா இங்க வச்ச பொருள் எங்கடா போயிருக்கான்?
ஐயோ, ஒரு வேற கொலைக்காரன் வந்து கொலை போடுவானா
ஏய், கொள்ளைக்காரன் கொள்ளை அடிச்சுட்டானா?
தெரியலங்களே ஐயா, தெரியலையே எங்க போச்சு?
அதுவும் இந்த முறையில் இருக்கும் போதா? ஏய் சரி இருக்கட்டும்.
ஆ
அடே எலி, திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வர சொன்னேன்.
சொல்லுமா. ஆமா.
அவன் இங்கத்தான் வச்சுன்னு சொல்றான்.
ஏ ஆ நான் பார்த்தேன்.
நீ பாத்தியா? அப்படியா?
எல்லாத்தையும் ரூம்ல வச்சுக்கிறேன்.
எங்க வச்சுக்கிற?
ரூம்ல.
ரூம்ல வச்சியா?
எங்கன்னா மூளைக்கு இவனுக்கு கல்யாணத்துக்கு எவ்வளோ ஜனம் வருது, ஒரு பொருள் தூக்க முடியாங்க, அதனால உள்ள வச்சுக்கிறேன் எடுத்து போய்.
என்னடா அதனால டேய் உனக்கு கூட இருக்குடா.
ஏ ஏ ஆமா உள்ள வச்சுக்கிறேன்.
என்னது மூதேவி சிறியவனாக இருந்தாலும் மிக சிறப்பா செஞ்சிருக்க.
ஏ மூளை. ஏ ஆமா. ஏ ஆமா.
அனைத்து பொருளும் உள்ள வச்சிருக்க. மிக்க மகிழ்ச்சிதான்.
ஏ ஏ
எல்லா பொருளும் நீ ரொம்ப வச்சிருக்க. இதை பார்க்கலையே, இது என்ன?
எஜமா தப்பா நினைக்கிறேன், எல்லா பொருளும் சேர்ந்தது எடுத்துமே உள்ள வச்சிட்டேன்.
ஆ ஆ சரி.
இது தூக்க முயற்சி பண்ண முடியல, அதனால இங்க வச்சிட்டாரு.
ஆ உன்னால இது தூக்க முடியல.
ஆமா.
உனக்கு என்ன வயசு?
இருபத்தி நாலு.
இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
நாலு
இப்ப என்னடா வயசு?
ஏ இருபத்தி நாலு தான்.
ஏய் உண்மையான வயசு சொல்லு.
ஏ இல்லை இருபத்தி நாலு.
உண்மை சொல்றா சொல்லு.
ஏ இல்லை இரு ஏ இரு ஏ இரு இருபத்தாறு.
உண்மை சொல். உண்மை.
ஏ இருபத்தாறு ஆறு.
எத்தனை வயசு? இருபத்தி போன வருஷமே இருபத்தாறு. இந்த வருஷம் எத்தனை ஆச்சு?
ஏ அதான் இருபத்தாறு.
இருபத்தி ஏழு தானே?
ஏ இல்லை சும்மா கம்மிரு.
இருபத்தி ஆறு வயசு ஆகுது. இது எத்தனை லிட்டரு?
இருபத்தஞ்சு லிட்டரு.
ஒரு வயசுக்கு ஒரு லிட்டர் தூக்கினா கூட இருபத்தஞ்சு லிட்டர் நீ அரிசியா தூக்கலாம். தூக்குடா.
ஏ அது முடியாது கம்மி.
ஏய் தூக்கு தூக்கு.
ஏ இரு இரு.
அறிவு பொறுப்பா செஞ்சிருக்க.
ஏ ஆமா.
இருந்தாலும் திருமணத்துக்கு நேரமாக்கி விட்டது அல்லவா?
ஏ ஏ எடுத்து வந்துடுறா.
மனவர போடா
இல்ல ஒரு குஞ்சு கூட பாரு குஞ்சு.
சொல்றா சொல்லு. என்ன? ஏய் எங்க வந்து எதை கேக்குறீங்க?
என்ன என்ன மணவாரி போட சொன்ன, நாங்க குஞ்சு பிடிக்கிறோம்.
இங்க உனக்கு என்ன வேலை விட்ட? நீ என்ன பண்ற? ஆ சரியாகட்டும்.
ஏ இல்ல மணவாரி போடுறோம்.
ஏண்டா
ஏ
ஐயா அவன் குதிச்சு வந்துக்கிறான், ஒரே படப்பாட்ட கூட.
என்னடா? ஆ போடா பல பண்ற.
ஐயா விட்டுல
ஏண்டா உங்களுக்கு விட்டு வேலையை விட்டு இல்லாத வேலை கேக்குறீங்க?
என்ன
ஏய் இருந்தாலும் திருமணத்துக்கு நேரம் ஆக்கிட்டு அல்லவா?
தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா.
போட்டுங்க.
அப்படியா?
போடா மனவரை.